பேச்சு கேட்காது, ஓடிக்கினே இருக்கும். ஓடாத உழப்போற, ஓடாத உழப்போறன்னு சொல்லுவோம், பொத்துன்னு விழுந்து அழுவோம். நம் குழந்தையிடம் நமக்கு வர வேண்டியது பரிவு தானே, வராதுங்க, கோபம் வரும். சொன்னனே கேட்டியா, வேணும் உனக்கு நல்லா வேந்து போ. ஏன் கோபம் வருது? சொன்ன பேச்சு கேட்கல. ராமன் தெளிவா சொன்னான், இங்க இரு, நான் காட்டுக்கு இந்த போயிட்டு வரேன். நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னு கூட புறப்பட்டாச்சு. சொன்ன பேச்சு கேட்கல. ஆனா ஒரு மான் ஓடுச்சு. சீதை நான் படிக்காதவளா? இல்ல, ஒரு தேசத்துடைய இளவரசி. அவளுக்கு தெரியாதா இது பொய்மானுன்னு? அது வேணும்னு அடம்பிடிச்சா, தவம் இருந்து போனவோ. அதுக்கப்புறமும் அந்த மானை நீயே தான் பிடிச்சி தரணும்னு அடம்பிடிச்சா. அதனால் தவத்திற்கு ஆளானான். நம்ம பாலரமணி அண்ணன் மாதிரி ரொம்ப தெளிவா பேசுறவங்க ரொம்ப கஷ்டம். நாங்க கேட்டது கம்பன் காவியத்தில் வந்த கதாபாத்திரம், சாமிங்கள இல்லை. எனக்கு பயமாயிடுச்சு, அவர் சாபம் கீபம் கொடுத்துட போறாரோன்னு. அனுமன் ஜெயிக்கலன்னா உங்க வீடு பத்திக்கும். இல்ல என்ன?